வடக்கு தமிழ் மக்களை உசுப்பேத்தி அவர்களை கொண்டு ஜனவரி 3ஆம் தேதி தையிட்டி திசவிகாரையை இடிப்பதற்கு ஒரு அரசியல் சூழ்ச்சி நடைபெற்று வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை சிங்கள வானொலி ஒன்றில் இணையத்திற்கு வழங்கிய செவ்வியில் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், இந்த திட்டத்தின் பின்புலத்தில் செயற்படுவது அனுர அரசாங்கம்தான். ஜனவரி 3ஆம் தேதி பெரும் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்கின்றனர். வடக்கில் ஒவ்வொரு குடும்பத்திலும் யுத்தத்தில் உயிர் நீத்தவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களை குழப்பும் செயற்பாடுகளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் சுமந்திரன் ஆகியோரின் கட்சியினர் அடிமட்டத்தில் செயற்பட்டு வருகின்றார்கள். திசவிகாரை அமைக்கப்பட்டுள்ள காணியின் உரிமையாளர்கள் இருந்தால் அவர்களுக்கு வேறு காணி அல்லது பணம் கொடுத்து இந்த பிரச்சனையை தீர்க்குமாறு ஒரு வருடத்துக்கு முன்னர் நான் ஜனாதிபதியிடம் சொன்னேன். அப்போது அவர் அதை ஒப்புக்கொண்டார். ஆனால் அவருக்கு இன்று அதை நிறுத்துவதற்கு விருப்பமில்லை. ஏனென்றால் எங்களுக்கு புலி என்று சொன்னால் இவர்களுக்கு இலகுவாக அரசியல் செய்து கொள்ளலாம். இதை மறைத்துக் கொண்டு அவர்களின் பொய்களை மறைத்துக் கொள்ளலாம். அரசியல் பின்புலம் இல்லாமல் இவ்வாறான ஏற்பாடுகள் செய்ய முடியாது. இவ்வாறு விகாரையை உடைப்பதற்கு அனுர அரசாங்கம் அல்லது கடந்த அரசாங்கங்கள் தூண்டுவதாகவும் தெரிகின்றது. மொட்டு கட்சியின் சரத் வீரசேகர இதற்கு உதவி செய்கின்றார். நான் வினயமாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால் இதை நிறுத்த முயற்சியுங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.